முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி 6 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஜோதி மவேதண்ட தன்னிகய சங்க அபிநய சூரிய சோம மதன துங்க திரிசூலதரி கங்காளி சிவராம சுந்தரி பயங்க ஆதி
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி 6 விளக்க உரை. ஒளி வடிவினாய் இமயமலை கண் தோழியர்கள் பாதுகாத்து வந்த மிகுதியான அலங்காரம் உடையவளும் பரிசுத்தம் மிகுந்தவளும் சந்திரன் போல தன்னொளி வீசும் முகம் உடையவளும் சிறந்த மூன்று முனைகளை உடைய சூலாயுதத்தை கையில் கொண்டவளும் எலும்புகளை மாணிக அணிந்தவளும் சிவபெருமானையே எப்பொழுதும் நாடி இருக்கும் விரும் பார்வதி தேவி படைத்த ஒழுங்குமுறையும் வரிசை கொண்டதுமான புராதனமான பரந்துள்ளதான மிக பெரிய பிரபஞ்ச படைப்புகள் உலகங்கள் எல்லாம் வெளி உலகங்களை யாவையும் வளைத்து தனது சிறகினால் ஒரு ஆண் மயில் தனது பெட்டை மயிலின் முட்டைகளை காப்பது போல அகில பிரபஞ்சங்களையும் பாதுகாக்கும் மயில் அது யாருடையது என வினாவினால் பல தர்மங்களை உணர்த்தும் வேதங்கள் வர்ணிக்கும் வெளி உலகங்களில் வாழும் 33 கோடி தேவர்களும் துதித்து வணங்கும் மலையாகிய திருத்தணியில் வாழும் வேலாயுத கடவுள் தனக்கென்று ஒரு பற்று கொண்டு இல்லாதவன், பயமில்லாதவன், மனத்துன்பங்கள் இல்லாதவன், பிரபஞ்ச சன்யம் எதுவும் சங்கு நந்தம் ஏழும் வாள் பெருமை மிக்க சுதர்சனம் என சக்கரம் சாராங்கம் என வில் கோமேதகம் என் கதை ஆகியவற்றை ஏந்தியுள்ள புயங்களை உடையவனாக மாதவனும் திருமாலும் மதுக்கடவன் என்ற இரு அசுரர்களை அழித்தவனுமாக திருமாலிற்கும் மகாலட்சுமிக்கும் மருமகன் முருகவேல் குமரனின் வேலும் மயிலும் துணை என்ற மகா மந்திரத்தின் பொருளாக நின்று அதை ஜெபிக்கும் அடியார்களுக்கு வேண்டி வரங்களை கொடுக்கும் வெற்றி மயில்தான் அது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. பகுதி 7 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது சீனிவாசன் விஸ்வநாதன்.